அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது. நீங்கள் எல்லாரும் இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாரும் பார்ட்டு.
நான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சொல்லியிருக்கேன். சார் நல்லா பாட்டு பாடுவாங்க. அதாவது சங்கீத ஜாதி முல்லை, அவருடைய குரல்ல ரெண்டு வரி மட்டும் கேட்போம்.
மழை நிறுத்திடலாமா? மழையை நிற்கணும்.
இந்த பாட்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு விஷயம் அங்கே நடக்கும். நம்ம டப்பிங் போவோம். டப்பிங் போகையில் ஒரு இடத்துல ஒரு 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 ஷார்ட் ஒன்று பேசுவோம். ஏ எங்கடாப்பா அண்ணே கொஞ்சம் லவுட்ரா, அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேச, அண்ணே அண்ணே கொஞ்சம் அண்ணே அஸ்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க, சிங் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லாட்டி ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும். ஆ அடிண்ணே நெக்ஸ்ட்ண்ணே அப்படி போகலான்னு சொல்லுவாங்க அந்த டப்பிங் பேசையில். அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பாட்டு பாடுவேன். அப்படின்னு பாடுவேன். அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து என்ன சூப்பராக பாடுறீங்கன்னு எவனா சொல்லிடுவானான்னு ஏங்குவேன். அந்த டைரக்டரு என்ன என்ன நல்லா பாடுறீங்கண்ணே, இந்த பாட இந்த பாட்டில் ஒரு தொகையில ஒன்றா பாடிடுறீங்களா அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான்னு ஏங்குவேன். எவனா அவன் டப்புன்னு கையை கொடுத்துருவானான்னு ஏங்குவேன். புரியுங்களா உங்களுக்கு? அன்னை பாட்டே கூப்பிட்டு நான் அன்னை பாட்டு சின்ன சின்ன கவுண்டரில் பட படத்தில் நான் அதெல்லாம் பாடுவேன் நான். ஆனால் ஒரு ஒரு பையனும் சொல்லவே மாட்றாங்க. நான் இடையில காட்டணும் ஓ அப்படின்னு நிறைய பாடுவேன். ஒன்றுமே சொல்ல. ஒரு அசிஸ்டண்ட் ஒரு நம்ம டச்சப் பாய் கூட்டு போயிட்டேன். வாடா எங்கே நான் வாடா டப்பிங் போகிறேன். நான் எதுக்கு டப்பிங் வாடா, நான் இங்கே டப் பண்ணுவேன், நீ இன்ஜினியர் ரூமில் இரு. சரிங்க, அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. ஓகே. அங்கே போய் நின்றான். டப்பிங் நடந்துச்சு. பேசினேன். பிட்வீனில் சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே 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 ரெடினே ரெடினே போலாம்னே அப்படிம்பேன். என்னடா கட் பண்ணுறாங்க. அடுத்து தம் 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 அண்ணே போலாம்னே போலாம்னே அப்படிம்பேன். உயிரே உயிர் அண்ணே அண்ணே உடனே ரெடி போலாம்னே போலாம்னே. சரி டப்பிங் முடிஞ்சுச்சு. பாட விட மாட்டாங்க. வந்துச்சு. காரில் ஏறி அவனை உட்கார வச்சு வச்சு போயிட்டே இருக்கு. தம்பி எப்பட்றா சூப்பராக பண்ணிட்டேங்க. டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும். நான் பாடும்போது அங்கே என்ன பேசினாங்க அண்ணே, நான் பாடும்போது அங்கே என்ன அண்ணே அந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஐயோன்னாருண்ணே. நான் அவன் கிடக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் லூஸ் பட அவெல்லாம் டைரக்டராக பண்ணுற விட்றேன். இன்ஜினியர் என்ன சொன்னார், ஆரம்பிச்சுட்டாரா அப்படின்னாங்க.
இல்லை, நான் இந்த தேட்டர்லேயே போடக்கூடாதுன்னு சொன்னேன், இந்த தேட்டரில் போட்டாங்க. டைரக்டர் என்ன சொன்னான், அந்த ஆள் என்ன சொன்னார், அண்ணே விட்டா எப்பயாவது ஏட்டி முட்டியாக பாடிக்கிருப்பாரு, சீக்கிரம் முடிங்கன்னார் சார். அப்படியே ஓரமாக வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு வச்சுக்கோ, கொளுத்தி போடுவேன், ஓடி போயிடுறேன். இப்போ அவன் டச்சப்பா வர்றான், எனக்கு பேக் தூக்குறான். அவனை அப்படியே பார்ப்பேன், மோரட்டோட மோரக்கட்டை. அவன் என்கிட்ட சங்கீத காதி. அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல, அவன் ரிங்டோனை வச்சிருக்கான். எங்கடா இருக்க சங்கீத ஜாதி. அசிங்கப்பட்டா தானங்க வாழ்க்கை, நம்ம படாத அசிங்கமா. நீ என்ன என்னை அசிங்கப்படுத்துறது, நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் சொன்ன. அன்பு அன்பு கடையில் ஹோட்டல் வச்சுருப்பாப்புல. நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது, அது வாங்குறது, இது வாங்குறது, காசு வாங்க மாட்டாப்புல. வாங்க நீங்கள் டயட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள், டயட் பண்ணுங்கள், டயட் பண்ணுங்கள், எனக்கு அதே சந்தோஷம். நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க, அந்த மூணு பேரை கூப்பிடுவாங்க, அப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காகவே உட்காந்துருப்பார். உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்குங்க. சரி, நீங்களும் கர்ண கொடூரமாக இருக்கும், கொஞ்சம் ரெடியாக இருங்க. எல்லா பாட்டுமா நல்லா இருக்கும், நம்ம பாட்டும் கேட்கணும். சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதல் இல்லை, என்னாதமே வா. போதும் நினைக்கிறேன். ஏ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது நம்ம வேறு லாங்குவேஜ். நல்லா பெங்களூரில் இன்ஜினியரிங் நான் படித்தேன். நான் பெங்களூரில் இன்ஜினியரிங் ஃபோர் இயர்ஸ் நான் படித்தேன். நான் இன்ஜினியரிங்கு பெங்களூரில் தான் படித்தேன். நான் பன்னார்கட்டா ரோட்டில், நேஷ்னல் பார்க் ரோட்டில், நேஷ்னல் பார்க்கில் I M I M institute of management பக்கத்தில் இஸ்லாமிக் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு முஸ்லீம் காலேஜில் தான் நான் வந்து பெங்களூரில் சிவில் படித்தேன். உங்கள் பேர் என்னப்பா? ஆ நீ ஆ ஆ நீ நீ பேசின நாலு வருஷம் எனக்கு நாலு வார்த்தை கூட கன்னடத்தில் தெரியாது. முந்து ஓஹிம்பே, முன்னாடி போமே, ஏன்னா பஸ்ஸில் போகிறோம்ல. அது மாதிரி அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு எனக்கு எனக்கு கொடுப்புன்னு இல்லை, எனக்கு கொடுப்பில்லைன்னு தான் சொல்லணும் அது. ஓகே, அது ஆனால் நீங்கள் போனால் அவ்வளோ பேசுவேன். ஓகே, வாங்கப்பா, நல்லா வாங்க, நல்லா நடிங்க, பெரிய புகழோட எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருங்க. ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கணும். இந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து நம்மளை வச்சு நல்ல பெரிய படமாக பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அதை அவர் மறந்துடக்கூடாது. நன்றி நன்றி நன்றி.